Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். யாக்கோபு எழுதின பொதுவா பொதுவான நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். அன்பானவர்களே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். தமிழ் மொழிபெயர்ப்பில் இப்படி போட்டுட்டாங்க. சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னா, சோதனையை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். தமிழ சகிக்கிறேன்னு போட்டாங்க. அதனால்தான் ஒரு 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 சின்ன மாற்றம் பெரிய சேதம். தமிழ்நாட்டு திருச்சபை, தமிழக தமிழ் மொழி பேசுகிற எல்லாம் சகிக்கணுங்க. அந்த சோதனையை சகிச்சு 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 ஒடிந்து போயிடுவாங்க. சோதனையை சகி சோதனையை ஜெயிக்கிற மனுஷன். இயேசு சோதனையை சகிக்கவில்லை, சோதனையை ஜெயித்தார். சோதனைக்காரன் பிசாசு வனாந்திரத்தில் நாற்பது நாள் சோதிக்கப்பட்டார். அதை சகிக்கல இயேசு, அந்த சோதனையை ஜெயித்தார். அப்படியே போட்டுக்குது மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் பாருங்க, லூக்கா நான்காம். பி சோதனைக்காரன் பிசாசு அவரை சோதிக்கும் போது அதை அப்படியே சகிச்சுக்கிட்டு இல்லை, சகிக்காதே ஒடிந்து விடுவாய். சகிச்சு ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்படியா ஜெயிப்ப? இயேசு சோதனையை எப்படி ஜெயித்தார்? சிலுவையில் எல்லா சோதனையும் வருது. பாவ சோதனை, சாப சோதனை, தரித்திர சோதனை, வியாதி சோதனை, மரண சோதனை, பாதாள சோதனை, எல்லா சோதனையும் வருவது எப்படி ஜெயித்தார்? ஜெயிக்கும் பொருள் ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். தேவனுக்கு, தனக்கு, உலகத்துக்கு, அவ்வளவுதான். சோதனையை ஜெயித்தார். அப்போ சோதனையை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமா, ஜெயிக்கும் பொருள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். ஜீவ வார்த்தை, அந்த ஜீவன தேவநீதி உடித்தேதல். தேவன் தனக்கு ஆதாம்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பாவம் டு மரணம் என்கிற சோதனையை ஜெயிக்கலாம். இயேசு பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் ஜெயித்தார் சிலுவையில.
எப்படி ஜெயித்தாரு? தேவ நீதியிலிருந்து உயிர்த்தெழுதல் கொடுக்கிறார், கைவிட்ட பிதாவை கொடுக்கிறார். ஈட்டியால் கொடுக்குற ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கிறார். மூணே நாள்ல சகிக்கல, ஜெயித்துட்டார். பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து எல்லாத்தையும் ஜெயித்து அவர் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு உத்தமன் நிரூபிச்சார் இயேசு சிலுவையில. உன் சாணத்தை எடுத்து உன்னுடைய பாவத்தை, உன்னுடைய தரித்திரத்தை, உன்னுடைய மரணத்தை, உன்னுடைய வியாதி, உன்னுடைய பாதாளத்தை இயேசு சிலுவையில் சுமந்து கொண்டு உத்தமன் நிரூபிச்சாராம். விளங்கின பின்பு அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடத்தை பெறுவான். பரலோக ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை பெற்றுக்கிட்டார். மூணாவது நாள்ல உலகத்தை பிசாசு கையிலிருந்து வாங்கிட்டார். அப்போ உத்தமன் என்று விளங்கணும். எல்லாரும் சிலுவையில் அறையிறாங்க, காரி துப்புறாங்க, யாரையும் சபிக்கல. உத்தமன் இயேசு. ஈட்டியால குத்துறாங்க, சபிக்கல. சிரசுல முள்முடி வைக்கிறாங்க, பகைக்கல, சபிக்கல, நிந்திக்கல, தூசிக்கல. ஜீவ சர்வ ஜீவரத்தம். பாவத்தையும் மரணத்தையும் சிலுவையில கொட்டுறாங்க அவர் மேல ரோமர்கள், யூதர்கள். ஆதாம் வந்து முழு உலகத்திலும் இயேசு தேவி நீதி உயிர்த்ததுல பேசுறாரு, ஜீவ வார்த்தை தான் பேசுறாரு. பிதாவே உம்முடைய கையில் ஆவி ஒப்புவித்து ஜீவனை விட்டார். ஜீவன்ற வார்த்தை ஈட்டியாளு ஜீவ சர்வ ஜீவர் ஆதாம் வந்து முழு உலகத்தை உத்தமன் நிரூபிச்சார் பாருங்க. நீங்க கூட நிரூபிங்க. ஜீவ சர்வ ஜீவர் சபிக்கணும் ஆஸ்வதி, பகைக்கும் நன்மை செய், சத்துருவை உங்களுக்கு இதுதாங்க சிலுவையில் இயேசு நிரூபிச்சு காண்பிச்சார். அதனால் என்ன நடந்தது? உத்தமன் என்று விளங்கின பின்பு தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் தமிழ் ஜீவ கிரீடத்தை பெறுவான். பிதாவாகிய தேவனத்தில் அன்பு கூர்ந்தார். அன்பு ஜீவனையே ஜீவ சர் ஜீவரத்தம். ஈட்டால் குத்தன் அன்பு கூறார். ஆதாம் வந்து முழு உலகத்தையும் அன்பு கூர்றார். என் அன்பு? இயேசுவின் அன்பு, மாறாத அன்பு. ஏ டு ஜெட் ஜீவ சர்வ ஜீவ இயேசு சாமி கொடுத்த அன்புக்கு வந்து உத்தமன் நிரூபிச்சாருங்க. அப்புறம் தாங்க ஜீவ கிரீடம், பாவத்தை, மனத்தை, பாதாளத்தை, தரித்திரத்தை எல்லாம் ஜீவ சகல அதிகாரம். இந்த சுவிசேஷ சூரிய ஜீவனை ஜீவ மார்க்கத்தை உலகமெல்லாம் பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லியிருக்கார். அதான் என்னுடைய செய்தி. ஃபேஸ்புக்கில் போயிட்டு துளசிராமன் தாமஸ் சர்ச், யூடியூப்பில் போயிட்டு A L C Vellore church, இன்னொரு சரி F G C Vellore ஒரு சேனல் இருக்குது. இன்னொரு துளசிராமன் தாமஸ் எல்லாம் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். கேட்க கேட்க காதுக்கு தேனூரும் ஜீவ மார்க்கம். எல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க மார்க்கம். மனுஷன் ரோமர் மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ சோதனையில் மூழ்கி கிடக்கிறான். படிச்சவன் படிக்காத, ஏழை பணக்காரன், உயர்ந்த ஆணு பெண்ணு, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அப்புறம் ஆஸ்திரேலியா, படித்தவன் படிக்காத, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்த, அரசியல் தலைவர், சினிமா கலைஞர், டாக்டர், என்ஜி எல்லாம் அம்மா வயிற்றுல பிறந்தவன் பாவத்தின் சம்பளம் மரணத்திலே மூழ்கி விட்டான். சோதனை சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. பாட் பாட்டுக்காரன் இந்த சோதனை ஜெயிக்க மலையை நோண்டி எலி பிடிக்காத இயேசுவை பார். சோதனையை ஜெயித்தா, உன் சாணத்தை எடுத்தா, உன் பாவத்தை, உன் சாபத்தை, உன் மரணத்தை, உன் தரித்த பாதாளத்தை ஏற்றுக்கிட்டு மூணே நாளில் ஜெயிச்சிட்டார். நீ முப்பது வருஷமா இயேசு பின்பற்ற, பதினஞ்சு வருஷமா பின்பற்ற, ஊர் சரியில்லை, நாடு சரியில்லை, அரசியல்வாசி சரியில்லை, அந்த ஊழிக்கார் சரியில்லை, இந்த ஊழிக்கார் சரியில்லை, ம் இயேசு அந்த ஊழிக்கார் எல்லாம் முழு ஆதாம் வந்து முழு உலக ஜீவனை பணி கொடுத்தா. கைவிட்ட பிதா, கோபக்காசு காட்டுகிற யூதாசு, பகைக்கிற, சபிக்கிற, நிந்திக்கிற, தூஷிக்கிற ரோமர்கள் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடு, அதை உன் கையில் கையில் கொடுத்துக்கிறார். நீ அதை காட்ட மாட்டுற, நன்மை தீமையே காட்டுற. சபைக்கு போய் ஞானசானம் எடுத்து திருவிருந்து எடுத்து பிரயோஜனம் இல்லை. பாவத்தையும் மரணத்தையும் பிசாசு கொண்டு வராயா. ஆதாம் வழியாக பிறந்த எல்லாருக்கும் சிறிய வாலி வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு வராயா. நீ தேவி நீதி உயிர்த்தல் பேர் எதிர்வினை, பாவ பரிகாரம், பாவத்துக்கு பரிகாரம், சாபத்துக்கு பரிகாரம், தரித்து பரிகாரி அவருக்கு இயேசு அவர் அவர் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அதுக்கு தேவி நீதி உயிர்த்தெழுதலும் கொடுக்கணும். பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் சோதனையை ஜெயிக்கணும், சகிக்கிறதில்லை. அப்போ யாக்கோபு ஒன்று பன்னெண்டுல சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் போடுது. அதனால் என்ன பண்ணுறது பிரதர்? சகிக்கணும் பிரதர், சகிக்கணும் பிரதர். எவ்வளோ நாளுக்கு சகிக்க? சகிக்கிறதுனால உனக்கு என்ன லாபம்? ஜெயிக்கிற வேலையை பாருங்க. நோயை எவ்வளோ நேரம் சகிப்பேன்? தரித்திரத்தை, கடன் தொல்லை, அவமானம், வெக்கம், நேர்ந்த சகிச்சு சகிச்சு அதனால என்ன கேட்டேன்? சகிக்கும் போது வேதனைப்படுவேன், துக்கப்படுவேன், சோர்ந்து போவேன், இல்லை கசப்பு பகைக்கிறது, அப்படிப்பட்ட காரியம் தான் சகிச்சு நெஞ்சினாக்கா பிரச்சனை உள்ள ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவி நீதிட்டு உயிர்த்தல் பரலோக ராஜ்யத்தை கொடுத்து ஜெயிக்கிற வேலையை பாரு. பாவத்தின் சம்பளம் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருக வேறுண்டு போகிற, அதான் சோதனை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வேறு, நானும் அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்கணும். பிசாசு அங்கே அபாலிஷ் ஆயிடுவான். தேவனுக்கு தனக்கு முழு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம், அது தேவ நீதி உயிர்த்தல் இருக்குது. இயேசு ஜீவன்ல ஆதாம் வழியாக பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்குது. சோதனை பல ரூபத்தில் வருது, பலருக்கு பல ரூபம், எல்லாம் ஒரே வார்த்தை. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய், மரணத்துக்கு அதிபதி பிசாசு பல சோதனையை கொண்டு வரான். அதுக்கு இயேசு உயிர்த்தெழும் ஜீவனமாக இருக்கிறாரு. என் பேர் சொல்லி பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலக கொடுத்து உத்தமன்னு விளங்கின பின்பு. ஆமாம், முழு உலகத்துக்கு ஒரு ஆளுக்கு பகை கசப்பு, மாமியார் மாமனார் நாத்தனார் மூத்தனார், உன் வீட்டாரே உனக்கு சத்துரு, பிரச்சனையான ஆட்கள் வீட்டார். ஆமாம், வம்புக்குனே ஜீவனே பழி வானத்தோட சகல பரலோகத்தை எழுதி வைங்க. கடிந்து கொள்ளுங்க, புத்தி சொல்லுங்க, எச்சரிக்கை அம்மா இருங்க. இயேசு ஜீவன் பறி கொடுக்குறது உறுதியாக இருங்க. தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உத்தமன்னு விளங்குறீங்களா? அப்போ சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. ஆமாம், விளங்கல்னா முடியாது, ஜீவ கிரீடத்தை பெற முடியாது, நித்திய ஜீவன் ஆசீர்வாதம், ஜெபத்துக்கு பதில் வராது, உன் ஆராதனைக்கு அற்புதம் நடக்காது, ஜெபத்துக்கே பதில் வராதுங்க. நீ உத்தமன் என்று விளங்கனாக்கா அதுக்கப்புறம் எங்கே ஜெபம் துதி ஆராதனை வாயுது?
உத்தமன் நிரூபிக்கணும். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்காங்க. எல்லாம் சோதனையில் திமிர்வாதக்காரன், லேகியோன் பிசாசு, பெரும்பாடு உள்ள சிரி, எல்லாம் கூட்டம் சவடமும் எல்லாம் சோதனை. உத்தமன்னு விளங்க பண்ணல. கவலை, பயம், வெறுப்பு சகிச்சினே இருக்கிறான். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியை சகி, அதனால் அவனுக்கு என்ன லாபம்? சகிக்கிறான் சகிக்கிறான், முப்பத்தி வருஷம் பேச சகிச்சினே இருக்கிறான். சோதனையை சகிச்சு சகிச்சு என்னத்தக்கான இயேசு வந்தார், சகிக்கல, ஜெயித்தாரு. என் தழும்புகளால் சும்மா நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே ஜீவ சர ஜீவனத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் மூட குத்தாரு. எழுந்து நடந்தான். பாவத்தை மறந்து வியாதி ஜெயித்து பசுத்தாய் ஊற்றப்பட்டு எழுந்து போய் இனி இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். அப்போ ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடுத்தான். அந்த முப்பத்தி எட்டு வியாதிஸ்தன் பேரை சொல்லி அவன் உத்தமன்னு விளங்க பண்றான். ஜீவ சொல்ற இயேசு சாமன பிதாவாகி தேவன் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து உத்தமன்னு விளங்க செய்த பிறகுதான் வாக்குத்தத்தம் பண்ண ஜீவ கிரீடம், உயிர்த்தெழுதல், ரட்சிப்பு, விடுதலை, சுகம், பலஜீவன், ஆசுவாதம், பரலோக ராஜ்யமே அவனுக்கு வருது. உத்தமன் விளங்கப்பட்டார். மத்தேயு மார்க் எங்கு சுற்றி இருந்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்குறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சருஜீவன். அந்த ஜீவனில் தேவ நீதி பரலோக ராஜ்யமே இருக்குது. எல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க கனி சாகவே சாக கிடக்கிறான். உத்தமன் இல்லை, சன்மார்க்க, துன்மார்க்க, சுயநீதிக்கார, அநீதிக்கார, பாவி, அக்கிரமக்கார, துரோகி, தேவனுக்கு துரோகி, தனக்கும் உலகத்துக்கு துரோகி. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவானேன். அதனால் பிசாசு நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கிறான். எல்லா சோதனையும், வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், அவிசுவாசம், அவநம்பிக்கை, சந்தேகம், ஒரே சோதனை, பாவ சோதனை. சின்னவன், பெரியவன், வாலிபன், முதியவன், நோவா காலத்துல இருந்து அப்படியே மனுஷகுமார காலத்தில் நடக்குது. சோதோகத்தை விட மோசமாக நடக்குது. இயேசு ஜீவ சொல்ற ஜீவரத்தை தேவி நீட்டி உயிர்த்தல தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து உத்தவனு விலக பண்ணியா? சுலபையாது. நன்மை தீமை காரியத்தை தேவந்தருக்கு உலகத்து மட்டும் அது மட்டும் கொடுக்கிறார். அது போல ஜீவ தேவந்தருக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுத்துப்பா. பாவம் மனமும் பசு தேவந்தர் பணிவிடை செய்து தான் ஆகும். இயேசு அதை தான் செய்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன். ஆடுகள்லாம் ஜ காட்டு மிருகம் பிசாசுகள் சிக்கி சோதனை சிக்கிக்கிறாங்க. ம் திருடன் திருடவும் கொள்ளும் வழி வேறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கி அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார். நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன்றார். பாவத்தின் சம்பளம் மரணம். அம்மா வயிற்றுல பிறந்தா போதும். ஆப்பிரிக்காவோ ஐரோப்பாவோ வட அமெரிக்காவோ தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா ஏ ஊழிய செய்தால் எல்லாம் கொள்ளாது. தடுக்கவே தான் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்தவன் பாவத்தின் சம்பளம் மரணத்தில் தான். நல்லா கோட்டு சூட்டுமாக்குறான், காரும் பங்களாமாக்குறான். சோதனை எல்லாம் நினைக்காது. அவன் தான் பல சோதனை சிக்கி கிடக்கிறான். கண்டில் நிச்சயம், மாஞ்சி, சுயநீதி, அநீதி, பாவ சாபம், மரண ஆபத்து விபத்து பொல்லாத மனிதர்கள் பயங்கர சோதனை சிக்கிறவன் தான் மனுஷன். சோதனை சகிக்கிறது இல்லை, சோதனை ஜெயிக்கிறதுனா இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். வருத்தப்பட்டு வார எல்லோரையும் நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ஜீவ வார்த்தை கொள்வாங்க. இயேசு சுவாமிட்ட வாக்கு, இயேசுவே படி, இயேசுவே சத்து, இயேசுவே ஜீவன். அவர் தேவ நீதி பரலோக ராஜ்யமா இருக்கிறார். என் பேர் சொல்லி, என் மனைவி பேர் சொல்லி, உங்கள் பிள்ளைங்க பேர் சொல்லி, உங்கள் குடும்பம், பாட்டன், பேர பிள்ளைங்க பேர் யாதாம் வழியாக பிறந்து சோதனையில் முழுகி கிடக்குதுங்க.
பரிகாரம் ஜீவ விருட்சத்துக்கனி. உன் பேர் சொல்லி பிதா குமார் பசுதாய்க்கு மத்தியஸ்தம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தேவ நீதி பரலோக வானத்தோடு சகல அதிகாரம் ஜீவ ஐஸ்வர்யம் தேவன் தனக்கு ஆதாம் முழு தரித்திர சோதனை. இயேசு தரித்திரமாக்கப்பட்டார் சிலுவையில், உன் தரித்திரத்தை ஏற்றுட்டாரு. வியாதி சோதனை, பாவ சோதனை, மரண சோதனை, தரித்திர பாதாள சோதனை என்னத்தையும் பண்ணார் இயேசு. ஜீவ சோதனை, ஜீவ தேவ நீதி உயிர்த்த ஜீவ ஐஸ்வர்யம் தேவன் தனக்கு ஆதாம் முழு தரித்திரத்தில் பாதாள பரலோக ராஜ்யத்தை தேவன் தனக்கு ஆதாம் பாதாளத்திலிருந்து வர தேவ நீதி உயிர்த்ததல் பாவம் மனத்திலிருந்து விடுதலை. இயேசு தேவ நீதி உயிர்த்தெழும் ஜீவனமாக ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள். இயேசு கிறிஸ்துக்குள்ள வா. யாக்கோபு ஒன்று பன்னெண்டு. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதிக்கப்பட சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். அன்பு கூறு என்ன அன்பு? அகாபி அன்பு, மனித அன்பு கிடையாது. கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு. பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளி, அந்த இயேசு வெத்திய ஏ டு ஜெட் தேவன் பரலோகத்தையே கொடுத்து அன்பு கூர்ந்தார். அவர் முந்தி நம்மிடத்தில், நான் பிந்தி அவரிடத்தில் அன்பு கூறணும். தேவனாகிய கர்த்தரிடத்தில் உயிரத்தில் முடியாத அன்பு கூறு. என் அன்பு இயேசுவின் அன்பு. அது ஜீவ சர் இயேசு அவருடைய வாக்கு பிதாவாகிய தேவன் உலகாங்கியதை கொள்வார். அதுக்கொப்ப உன்னிடத்தில் பிறனிடத்தில் அன்பு அகாப்பி அன்பு. தேவனிடத்தில் பரலோகராஜ தேவன் தனக்கு ஆதாம் உங்களுக்கு கொடு. எல்லா சோதனைக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வாய். நீ உத்தமனிருந்து விளங்க பண்ணுகிறாய். உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி ஜீவ கிரீடத்தை நித்திய ஜீவனை பரலோக வானத்தோடு சகல கொடுப்பார். ஜெபம் பண்ணும் பரிசுத்தாவே, இந்த அருமையான மதிய வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துவோம். பயப்படாத, கலங்காதது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போய் பிசாசுகளை சிக்கி தவிக்கிறாங்க. பாவத்துல, சாபத்துல, மரணத்துல, தரித்திரத்துல, பாதாளத்துல. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். பல சோதனை வெளியே சொல்ல முடியல. சோத்திரம், வெக்கம், அவமானம், அவிசுவாசம், அவமானம், வீடு இல்லை, வாசல் இல்லை, பொருள் இல்லை, எல்லாம் என்ன செய்து எல்லாரும் சேர்த்து ஆதாமுக்குள்ள பின்ன பல சோதனை, வியாதி, வறுமை, பிசாசு திருடுறான், சந்தோஷம், சமாதானம், சுகம், பலஜி எல்லாத்தையும் திருடிட்டே இருக்கிறான், அடிச்சுட்டே இருக்கிறான், கொண்டுட்டே இருக்கிறான். ஏன்னா ஆதாமுக்குள்ளே இருக்கிறோம். சுயநீதி, அநீதியை, நன்மை தீமை, நன்மார்க்கு துன்மார்க்கு, தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கான பிசாசு வந்துகிட்டே இருக்கிறான், திருடிட்டே இருக்கிறான், கொண்டுட்டே இருக்கிறான், அடிச்சுட்டே இருக்கிறான். தப்பிக்க ஒரே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். திருடன் திருடவும் கொள்ளும் வழிக்கு ஒரு வேறு நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும். அது பரிமாறு ஜீவ விருட்சத்துக்கு அன்னைக்கு கொடுக்குறார். இயேசு சாமியோட வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு. அதை எடுத்து பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்தை எவ்வளவு செய்வாங்க, பாவம் மறந்து விடுகிற பசுத்த தேவத்தோட பணிவிடை செய்வாங்க. வாயினெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருங்க. நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் வார்த்தை நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாட்டுடைய தேவன் தனக்கு உலகத்து ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வாதம். ஆபிரகாம் தேவன் ஆபிரகாமை சோதித்தார். மோரியா மலையிலே முள்ளில் சிக்கிக் கொண்டு ஒரு ஆட்டை ஈசாக்குக்கு பதிலாக பலி செலுத்தினார். பைதற்ற பலி. தேவன் தனக்கு உலகத்து ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபை ஆசீர்வதித்தார். வேதத்தில் காணும் பாத்திரம் இயேசு இயேசு ஜீவாட்டுக்குட்டி, பைதற்ற ஆட்டுக்குட்டி. இயேசு சாமிட வாக்குத்தத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தார். எல்லா சோதனை செய்யும் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, மோசே, எஸ்தரு, ம் எல்லாருமே பழைய ஏற்பாடு பைதட்ட ஆட்டுக்குட்டி இயேசு பழைய ஏற்பாடு இயேசு சாமட ஜீவ பலி, சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி. அந்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் பாவம் மன சோதனை விடுதலாகி வெற்றி வாழ்க்கை வாழ்ந்தாங்க. புதிய ஏற்பாடு இந்த உலக அந்த அந்த ஆட்டுக்குட்டி உத உலகத்துக்கு பார்த்து தேவ ஆட்டுக்குட்டி, அது ஜீவ ஆட்டுக்குட்டி. அந்த இயேசு சாமண்ட வாக்கு தத்துவம் பாவத்துக்கு பிறகு தேவன் மரணத்துக்கு உயிர்த்தெழு ஏன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு நீ உத்தமன்னு விளங்க பண்றியான். ஆமாம், இயேசு சரி, இயேசு ரத்தத்தை ஆதாம் வந்து முழு சபிக்கிறோம், பகைக்கிறோம், நிந்திக்கிறோம், தூஷிக்க ஆதாம் குடும்பத்தை அப்புறம் முழு உலகத்துக்கு கொடுத்தா நீ உத்தமன்னு விளங்க பண்றான். இல்லைன்னா நன்மை சுயநீதி அநீதியை காட்டினா நீ அநீதிமானு நிரூபிக்கிறேன். அதனால பிசாசும் கிரியை தான் இருக்கும், சோதனை தான் இருக்கும். இயேசுவின் ஜீவனை தேவனுக்கு தனக்கு ஆதாம் இயேசு சாமியோட வாக்குத்தத்தத்தை கொடு உத்தமன் விளங்கின பண்பு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு ஜீவ கிரீடத்தை பெறுவாய். கர்த்தாவே, இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்ற இலவசம் கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமான் ஆக்கப்படுறாங்க. அந்த கிறிஸ்து இயேசுவை தேவ நீதி தமிழ் ஊற்றிய பரலோக ராஜ்யத்தை பிதா குமார் பரிசுத்தாவி செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்து, வாழ்நாளெல்லாம் செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்து செலுத்து, சோர்ந்து போகாமல் செலுத்து, எல்லா சோதனையும் ஜெயிப்பாய். பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து எல்லாவற்றையும் ஜெயித்து தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து ஆடு மேய்க்கிற ராஜாவாக சரிசாலி யோசேப்பு எகிப்துக்கு அதிபதி அவன் தாய் தகப்பன் அநாத பெண் நூற்றி இருபது ஆண்டு ராஜாத்தி ஆவா. அல்லேலூயா. ஆபிரகாம் சகல காலத்தில் ஈசாக்கு ஆசீர்வாதம், யாக்கோபு கோலும் தனி சகல காலத்தில் வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போட்டு அந்த இயேசு நானே வழி சத்திய ஜீவனமாக இருக்கிறார். நன்மை தீமை அறியத்தக்க கனி சாகவே சாவாய், பிசாசு சோதனையால் சிக்கிக் கொள்வாய். ஆதாமின் சிந்தை மனு கிறிஸ்து செஞ்ச ஜீவன சமாதி இயேசு ஜீவன் பரிவர்த்தனை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாயத்திற்கு பசுத்தாவியா இருக்கு. குடும்பத்தார் படத்தில் போகிற இடத்துல இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்க ஜீவனையே கொடுக்கும். அந்த ஜீவனை தேவனே சமூகத்து பரலோக ராஜ்யமே இருக்குது. நீ இயேசு தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய்க்கு பசுத்தாய்க்கு உத்தமனை விளங்க பண்ணி எல்லாரையும் பிசாசுக்கு விடுதலையாக்கி கர்த்தாவே இந்த சத்தியத்தை கேட்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கும் மாபெரிய எப்படி கொண்டு வரும்படி ஜெபிக்கும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருப்போம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபையினர் ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெல்லூர் சர்ச் பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல். இந்த சேனல் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போது எங்கும் வெளியேற்பட்ட சத்தியங்கள். உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதிலிருந்து நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சோதனையில் சிக்கியிருக்கிற பாவ சோதனை, தரிசன பாவ சாப மனது பாதாள நேராக ஓரங்களை சோதனையை சகிக்கிறவங்களாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப்பில் போயிட்டு ஏஎல்சி வெறும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி நாள் ஏபிள் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். சோதனையை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு தேவ தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவன்களை நிச்சயம் பெறுவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.